ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தினத்தந்தி குறுக்கெழுத்து போட்டி பார்த்திங்கன்னா, குறுக்கெழுத்து புதிர், இது போட்டி இல்லை, புதிர் டெய்லியுமே வந்துட்டுருக்கு. நம்ம வீக்லி ஒன்ஸ் மட்டும் போட்டுட்ருந்தோம். சரி, இதுவும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இது. ஏற்கனவே சொன்னேன், ப்ரைஸ் மணிக்காகவோ இல்லையோ நம்ம வந்து சும்மா பார்க்கும்போது கொஞ்சம் திங்க் பண்ணுறது, யோசிச்சு பண்ணி எழுதலாம், ட்ரை பண்ணி பார்க்குறதுக்காக தான். ஃபஸ்ட்டு இது பார்க்கலாம் நம்ம. மகாபாரதத்தில் கிருஷ்ணனின் அண்ணன். கிருஷ்ணனின் அண்ணன் யாருன்னு தெரியும், பலராமன். இது ஃபஸ்ட்டு ஒன், மகாபாரதத்தில் கிருஷ்ணனின் அண்ணன். பேப்பர் கொஞ்சம் வந்து கசங்கி இருக்கும். பாப்பா வந்து காலையிலே எடுத்து எல்லாம் கசக்கி வச்சுட்டாங்க. செகண்ட் ஒன் பாருங்கள், மிச்சம். மிச்சம் இங்கே என்ன மூணு எழுத்தில் வருது. நம்ம மீதி சொல்லுவோம். மீதி அதாவது மீதம், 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 சரிங்களா? அடுத்து தேர்டு ஒன் வந்து மேலிருந்து கீழ் வருமா? ம் பார்க்கலாம் இருங்க. ஆ மர வேலைகள் செய்பவர் தமிழ், தச்சர்னு சொல்லுவோம் இல்லையா? த இ ச இர், தச்சு வேலை செய்பவர்கள் வந்து தச்சர். இதுதான். அடுத்து மூன்று முடிஞ்சுதா? ஃபோர்த் ஒன் வந்து பார்க்கலாம். மேலிருந்து கீழ். உலகில் அழியாத செல்வம். உலகில் அழியாத செல்வம் என்னவா இருக்கும்? ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை எழுத்து வருது? மூன்று. அழியாத செல்வம். நம்மகிட்டருந்து சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் சம்பாரித்த காசு, பணம், நகை, உங்களோட திங்ஸ் எது வேணால் எடுத்துக்கலாம். பட் நம்மக்கிட்ட இருந்து பறிக்க முடியாத செல்வம்னா கல்வி செல்வம், கல்வி. அடுத்து அஞ்சாவது இது பார்க்கலாம். ஃபிஃப்த்து ஒன், இடமிருந்து வளம்ல ரெண்டு. ஃபைவ் வந்து பாருங்கள், மீன். மீனுன்னு இருக்குது. இங்கே வந்து என்ன இருக்குது? இல்லில் முடியுது. சொல்லுவாங்க இல்லையா, கயல் விழி, மீன் போன்ற விழி, அவ அதுதான் கயல். கா யா இல், கயல், கயல். அடுத்து அஞ்சு முடிச்சாச்சு. ஆறு பார்க்கலாம். ஆறு வந்து வலமிருந்த இடம். நடிகர் முரளியின் மகன். தெரிஞ்சது தானே, சினிமா கொஷின் தானே.
எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஆறு. அதர்வா, ஆதா இர்வா. நமக்கு எப்போதும் இப்போ ஜிகேயை விட சினிமா கொஷின்னா டக்குன்னு சொல்லிடுவோம். அடுத்து லெவன்த்து கொஷின் பாருங்கள். ராஜராஜ சோழனுக்கு முன் ஆட்சி செய்தவர் யார்? ராஜராஜனுக்கு முன் யார? ராஜராஜன் முன் ஆட்சி செய்தவர். கொஞ்சம் யோசிக்கணும். ஓகே, தாயின் அப்படின்னு முடியுது. அதனால் மா து ரா இன் த க இன், மதுராந்தகன். இதாங்க ஆன்சர். எது லெவன்த் ஒன்றுக்கு போயிடுச்சு. இது கீழேருந்து மேல் போயிட்டேன் டக்குன்னு. இந்த இதை ஃபில் பண்ணலான்னு. செவன்த்து பார்த்துடலாம். செவன்த் ஒன், மல்யுத்தம் வேறு பெயர். மல்யுத்தம் வேறு பெயர். இதில் என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். இருளில் முடிஞ்சிருக்கு. இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மற்போர். மற்போர். அடுத்து இந்த ஃபஸ்ட்டில் மேலேருந்து கீழ்ப்பா இதில் வந்து பாருங்கள், இதுதான் இந்த இது வந்து இன்னும் மீதி இருக்குது, அதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பாருங்கள், கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்தவராம் யாருன்னு பார்க்கலாம். பகீரதன். கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்தவர் பகீரதன். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நேம்ஸ் வந்து எனக்கும் கொஞ்சம் தெரியாது, சர்ச் பண்ணிட்டு தான் நான் போடுறேன். எல்லாமே கற்றது கையளவு, கல்லாதது உலகளவும்பாங்க. நிறைய படிச்சிருந்தாலும் சில டைமில் வந்து மறந்துடும், ஏன்னா ரொம்ப லாங் பிரேக் ஆகிடுச்சு. அடுத்து எட்டு, எட்டாவது கொஷின் எங்கே இருக்குது? எடைக்கருவி நீதி தேவதை அப்படின்னாவே உங்களுக்கு எடை போடுறதுனாவே தராசு. இதெல்லாம் வந்து சிம்பிளானதான், நம்மளே போட்டுடலாம். அடுத்து நைன்த்து ஒன், நடிகை டேஷ் கொய்ரலா. இப்போ தான் சொன்னோம் நம்ம வந்து சினிமா கொஷின்னா யோசிக்க மாட்டோம். மணி ஷா, மனிஷா கொய்ராலா. இது போட்டோமா? அடுத்து அதுலேயே வந்து ஃபோர்டீன் பாருங்கள். டக்குன்னு வந்து அதில் ஒரு எழுத்து வந்துருச்சு, அதனால் நம்ம அதை பார்ப்போம். தங்கமங்கை என பெயர் பெற்றவர், இது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சதான், பிடி உஷா. அடுத்துங்க டுவெல்லில் பாருங்கள், இடமிருந்து பார்க்கலாம். ஏழாவது பாருங்கள், ஏழாவது துணை பிரதமர் ஆல் கிருஷ்ண டேஷ். ஏழாவது துணை பிரதமர் லால் லால்னு கொடுத்து வச்சுருக்குறாங்க. இடமிருந்து வலம் எத்தனாவது இது? ஏழாவது துணை பிரதமர். இங்கிட்ட வரணுமா? கிருஷ்ணா ஏழாவது துணை பிரதமர். இது பார்க்கலாம். ஏழாவது துணை பிரதமர் அத்வானி. எத்தனாவது? பன்னெண்டு. நீல முடிகிறனால அத்வானி துணை பிரதமர் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ மேலிருந்து கீழ் டுவெல் பார்க்கலாம். டுவெல்த் ஒன்று வந்து மேலிருந்து கீழே என்ன கேட்டிருக்காங்க? இசையமைப்பாளர் பாடகர் டேஷ் ரவிச்சந்திரன். இதுதான் உங்களுக்கு தெரியுமே, இசையமைப்பாளர் பாடகர்னா அனிருத். இதெல்லாம் டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடுவோம். மெயின் இதெல்லாம் தான் மறந்து போயிடும், ஏன்னா இதெல்லாம் டெய்லியும் பார்த்துட்டே இருக்கோம், மற்றதெல்லாம் படிக்கிறதே இல்லை. தேர்ட்டீன் பார்க்கலாம். இதில் தேர்ட்டீன் பார்த்தீங்கன்னா காவிரியின் துணை ஆறுகளில் ஒன்று. துணை ஆறுகளில் ஒன்றுன்னா நீள முடிகிறதுனால பவானி. அடுத்து எயிட்டீன். எயிட்டீனில் இந்த பக்கம் ஒரு எழுத்து வர்றதை நான் அப்படியே மேட்ச் பண்ணி போட்டு வரேன். வரிசையாகவும் பண்ணலாம். நெக்ஸ்ட் இது நம்ம வரிசையாக பண்ணி பார்க்கலாம். எயிட்டீன் எங்கே இருக்குது? புது தெம்பு உற்சாகம். இது வந்து நமக்கு தெரிஞ்சதானே. புது தெம்பு உற்சாகம்னா புத்து நா இர்வு புத்துணர்வு. இப்போ இதில் ஒரு எழுத்து கிடச்சிருக்கு. சிக்ஸ்டீன் மேலிருந்து கீழ். படித்து கொண்டிருப்பவர். படித்து யார் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க? மாணவர். படித்து கொண்டிருப்பவர் மாணவர். இந்த பக்கம் ஃபில் ஆயிடுச்சுங்களா? இப்போ இங்கேருந்து வரும். நைன்டீனில் ஒரு எழுத்து இருக்குது. அச்சம் பயம்.
இடமிருந்து வலம். இது வந்து மேலிருந்து கீழே இருக்குது, கீழிருந்து மேல். இதில் இது இங்கேருந்து வருது. அச்சம் பயம் இது இங்கே வருது. ஃபஸ்ட்டு இதை பார்த்துருவோம். இந்திய அரசியல் சாசனத்தை எழுதியவர் அம்பேத்கர். அதுக்கு முன்னாடி அவரோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா பீம ராவ் அம் பே இத் க இர், பீமராவ் அம்பேத்கர். இப்போ இதில் இந்த ஃபஸ்ட் எழுத்தை வச்சு நம்ம சொல்லிடலாம். இங்கே பாருங்கள், அச்சம் பயம்னா பீ தி, பீதி ஆயிட்டான்டா அப்படிம்பாங்க இல்லையா, அது. இப்போ நமக்கு மீதி இன்னும் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்னு, ஃபிஃப்டீன், செவன்டீன். இப்போ டென்னு பார்க்கலாம். டென்னு வந்து மேலிருந்து கீழே இருக்குது. கோவில் உற்சவம், கோவில் உற்சவம் வேறு பெயர். ஒன்று ரெண்டு மூணு நாலில் இருக்குது. கோவில் உற்சவம் வந்து கும்பாபிஷேகம்லாம் வராது. உற்சவம்னா எதுக்கு வரும்? திருவிழாவுக்கு வரும். தி ரு we law check பண்ணிப்போம். ஃபிஃப்டீன் இடமிருந்து வரும். ஒரு டேஷ் என்பது நூறு கிலோ. நம்ம ஒரு நூறு கிலோனா எதுங்க சொல்லுவோம்? ஒன்று நூறு கிலோ வந்து ஒரு குவிண்டால். குவின் இது தெரிஞ்சதுதான் குவிண்டால். இப்போ இன்னும் லாஸ்ட்டு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. செவன்டீன் கீழே இருந்து மேல். ஸ்பெயின் டென்னிஸ் வீரர் ரஃபேல். ரஃபேல் இதை கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ரஃபேல் நடால். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக எனக்கு வந்து புதுசாக இருந்தது வந்து பகீரதன், அப்புறம் மேக்ஸிமம் இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இந்த ஒ ஒருத்தர் வந்து சர்ச் பண்ணி தான் எடுத்தேன். ஓகேங்களா? நம்ம நாளைக்கு நெக்ஸ்ட்டு குறுக்கெழுத்து புதிரில் பார்க்கலாம். ட்ரை பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த குறுக்கெழுத்து போட்டி கீழேயே இருக்கும் வார்த்தை விளையாட்டு, இதை வேணால் செக் பண்ணி பாருங்கள். சும்மா இருக்கிறதுக்கு செக் பண்ணலாம். சு தா டு லை டி வா இட் பா இப்படி இருக்கு இல்லையா, இதை வச்சு சும்மா வார்த்தைகள் நம்மளாவே மேக் பண்ணலாம்.
வேணா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேமரா வேறங்க, ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையிலேயே சொல்கிறேன்னா அதான் கொஞ்சம் கஷ்டம். இப்போ பாருங்க, ஈஸியாக நமக்கு டக்குன்னு வர்றது படி, படி வரும். அடுத்து பாருங்கள், பட்டு, தட்டு, பசு, அடுத்து தடி, வேறு என்ன வரும்? வா, தட்டு, படி, சுவடி. அப்புறம் பார்த்திங்கன்னா தட்டு சொல்லிட்டேன்னா தட்டு, வட் வா இருக்கா, வட்டி. இப்போ அதானே நிறைய பிரச்சனை, வட்டி தானே அதிகமாக, வட்டி, தவளை. எங்கள் வீட்டில் பெரும் பிரச்சனையே இந்த தவளை தான், தவளை. அடுத்து முக்கியம் எனக்கு தெரிஞ்சது சொல்லியிருக்கேன். அடுத்து இவங்கள விட்டுட்டோம், இவங்கள வச்சும் சொல்லலாம். அடி. இந்த பாருங்க, பேசிகிட்டு இருக்கும்போதே கத்துது பார்த்தீங்களா, தவளை, அடி. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு குறுக்கழுத்து புதிர் பார்க்கலாம். Take care, bye.